மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்றார். மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளோ, ஜெபத்திலே தரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காணச் செய்யோ. மகாபரிசுத்தமும் அன்பும் கிருபையுமுள்ள பரலோக பிதாவே, உம்முடைய அன்பின் அளவற்ற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்திலே நாங்கள் உறுதியாய் தரித்திருந்து, ஜெபத்திலே நாங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் உம்மிடத்திலே கேட்டு பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சியுள்ளவர்களாய் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி புரியும் அப்பா. எங்களுடைய ஜெபங்களை நீர் அங்கீகரித்து ஏற்று ஆசீர்வதித்து காத்து வழிநடத்தும் ஜெபிக்கிறோம். என்ன தேவைகளுக்காக உம்முடைய திருப்பாதங்களிலே அன்றே வேண்டுதல் செய்கிறார்களோ அந்த ஜெபங்களையெல்லாம் சாமி நீர் அங்கீகரித்து அன்றே எல்லாருக்கும் வேண்டிய அனுகூலங்களையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் அளவில்லாமல் தந்து காத்து வழிநடத்தி வேணுமாய் இடத்துல மன்றாடுகிறோம். காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் உயிருள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Thank you.